Welcome to village rider vlog. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 5 கலப்பையில் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். ரெண்டாவது அளவு ஓட்டிகிட்டு இருக்கிறேன். முதல் அளவெல்லாம் ஓட்டி முடிச்சிட்டேன். அது வரைக்கும் ரெண்டாவது அளவும் அந்த வகையில் ஓட்டியாச்சு. ஏன்டா இன்ன வரைக்கும் வீடியோ எடுக்கலைன்னா, இன்ன வரைக்கும் எடுக்க முடியல. அதுக்குள்ளே வண்டியில் சின்ன கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு தேட்டரில். அந்த ஹைட்ராலிக்கு தூக்கிறது நான் சொல்லி இதில் கட்டை அடிச்சு வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறேன்னு, அந்த கட்டை பிடிங்கிச்சு. அது இன்ன வரைக்கும் சென்சிங் ஆகிட்டே இருக்குது. எதில் போட்டாலும் சென்சிங் ஆகுது. இப்போ வண்டியே வைப்ரேஷன் பயங்கரமாக ஆகுது. அதனால் இப்போ இன்னொரு கட்டையை வெட்டி எல்லாம் சொருகி விட்டு வச்சுருக்குது. இப்போ சூப்பராக போகுது. டெத்து ஃபுல்லாக எடுக்குது. அதான் இன்ன வரைக்கும் எடுக்க முடியல. அது 2-3 டைம் நிறுத்தி நிறுத்தி எடுத்ததுனால சரி செட் ஆனதுக்கப்புறமேட்டு எடுத்துக்கலான்னு பார்த்தா கடைசியில் காட்டையே ஃபினிஷிங் பண்ணக்குள்ள தான் செட் ஆகிருக்குது. என்ன பண்ணுறது, பார்த்தாலே தெரியும். குச்சி சொறி இருக்கா, நல்லா கொய்யாக்காய் மரத்தை குச்சை உடச்சிட்டு வந்து எடுத்து சொறி விட்டேன். டீசல் பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் இருக்குது. போதும்போது ஓடிக்கும். லோ தேர்டில் ஓடிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ தான் நல்லா கொஞ்சம் டெத்து வருது. ஓட்டுறதுக்கும் நல்லா தான் இருக்குது. ஒன்றும் ரொம்ப கஷ்டமாலாம் இல்லை. இது ஆக்சுவலாக பருத்திக்காடு கிரீப்பர் கீரில் ஓட்டுனது நம்ம வீட்டுக்கிட்டேயே சித்தப்பாவுது. இது ஃபஸ்ட்டு முன்னாடி கிரீப்பர் கீரு போட்டு ஓட்டுனது. அப்புறம் 5 கலப்பையில் ஓட்டிட்டு திருப்பி லொட்டேட்டரில் ஓட்டணும். சின்ன லொட்டேட்டரில் தான் ஓட்டி ஆகணும். பெரிய லொட்டேட்டரில் கத்தி வேறு முடிஞ்சு போச்சு. சரி, இதை ஓட்டிக்கிட்டு அப்புறம் பின்னாடி என்ன பண்ணியிருக்கேன்ட்டு வீடியோவில் கண்டினியூ பண்ணுறாருங்க. பார்த்தீங்கன்னா லொட்டை இது 5 கலப்பையில் ஓட்டி முடிச்சுட்டு 2 அளவு லொட்டேட்டர் மாட்டிட்டு ஓட்ட ஆரம்பிச்சாச்சு. ஓட்டி பாதி ஓட்டியாச்சு. இன்னும் ஒரு கால் தான் இருக்குது. அந்த பக்கம் ஒரு சுற்று, இந்த பக்கம் ஒரு சுற்று, அப்புறம் அந்த பக்கம் இருக்குது ஓட்டாத. 5 கலப்பையில் சும்மா போட்டு ஆழம் பொழந்து விட்டதுக்கு சும்மா அப்படியே லொட்டேட்டர் அப்படியே அமுங்கிட்டு போகுது. லோடு கப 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 கபன்னு பிடிக்குது. டீசல் பார்த்தீங்கன்னா இது ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா 15 தான் வச்சுருக்கிறேன். அப்படியே இத்தனைக்கும் லிவரில் தூக்கி தான், சின்ன லிவரில் தூக்கி தான் வச்சுருக்கிறேன். தூக்கி வச்சுருந்தோமே அந்த அளவுக்கு போகுது. லொட்டேட்டர் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்குது. மாவு மாவா. என்ன லோடு தான் கொஞ்சம் பிடிக்குது. சும்மா 5 கலப்பையில் ஃப்ரேமே முழுகிற அளவுக்கு போட்டு ஓட்டி விட்டேன்.
பின்னாடி பார்த்தா தெரியும் லொட்டேட்டரில் பெரம்பழகை வச்சுக்கிட்டே ஓட்டிகிட்டு இருக்கிறேன். ஏதோ நாத்தாம்பட்டுற ஓட்டுறதை கூப்பிட்டாங்கன்னா போயிட்டு அப்படியே ஓட்டி விட்டு அதுலேயே நிறைய விட்டு வந்துடுறது. அவ்வளோதான், காட்டை ஓட்டிகிட்டு வந்து டிராக்டரை நிறுத்தியாச்சு. சும்மா அனலாக பறக்குது. காலையில் 5 கலப்பையில் போட்டு ஃபுல்லாக பிடுங்கு பிடுங்குன்னு பிடுங்கி விட்டதுக்கு ரொட்டேட்டரில் ஓட்டவே முடியல. ஓட்டவே முடியலன்னா கொஞ்சமாக இறக்குனீங்கனாலும் கப்ப கப்பன்னு இறங்குது அப்படியே. வாணி பெருசாக போட்டங்காட்டி எப்படி ஃபினிஷிங் எப்படி சூப்பராக இருக்குதா வேலை அந்த மாதிரி. அந்த குச்சை பாருங்கள், இந்த சென்சிங் ஆகிறது வந்து சும்மா நின்றுச்சுன்னா டப்ப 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 டப்புன்னு அடிச்சுக்கிட்டே இருக்குது எதில் இருந்தாலும். அதனால தான் அந்த பக்கம் இந்த பக்கம் வரைக்கும் ஒரு குச்சி அடிச்சு விட்டோம், சென்சிங்கே ஆகாத மாதிரி. 5 கலப்பைக்கெல்லாம் விட்டிங்கன்னா அப்படியே சொய்க்குன்னு அப்படியே அந்த இதே முழுவுது தெரியுதா, மண்ணுக்கு பிரேமே முழுவிட்டு போகுது. ரொட்டேட்டருக்கு அதை விட சூப்பர். சும்மா அப்படியே வாரு வாருன்னு வாருது. இது வரைக்கும் முழுவிட்டு போகுது லொட்டேட்டரில் செயின் கவரில். எப்படியோ ஒரு வழியாக ஓட்டியாச்சு. திருப்பி சேறு ஓட்டணும்னு நினைக்கிறேன், இன்னும் கூப்பிடல. பார்த்தீங்களா டஸ்கர் லொட்டேட்டரில் கத்தியை எந்தளவுக்கு ஓட்டிக்கிறோன்னு. கத்தி பிளாஞ்சில் ஓட்டல, கத்தி காணாமல் போயிடுச்சு. கத்தி போல்டரில் இருக்குது, இதுதான் காணாமல் போயிடுச்சு. கத்தி தாங்க இதாயிடுச்சு. இல்லை ஓட்டியே தேஞ்சு விழுந்துருச்சு. இதுவும் மாற்றணும். சீசன் சேர் சீசன் முடியட்டும்ன்ட்டு மாற்றிக்கலாம். முன்னாடியே மாற்றி என்ன பண்ணுறோம், இன்னும் காடாக இருக்குது ஓட்டுறதுக்கு. இதில் திருப்பியும் டில்லரில் பார்த்தீங்கன்னா கிடங்கு ஓட்டணுமாம்மா. 7 அடிக்கு ஒரு கன்று. இந்த குச்சி அகலம், நம்ம கிடங்கலப்பு மேலே குச்சி வச்சுக்கிறாங்களே இந்த அகலத்துக்கு டில்லரில் டபுள் சைடு கத்தி போட்டு தகரத்தை மாற்றிட்டு அப்படியே சென்டர் அப்படியே லைட்டாக தொட்டும் தொடச்சுங்கிற மாதிரி நேர் நேராக மொத்தமாக இந்த தளவுலேருந்து அந்த தளவு வரைக்கும் 25 காலம் என்னமோ தானம்மா ஓட்டி விட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. அப்படி எந்த அளவுக்கு தான் ஆழம் வந்திருக்குன்னு நாமளே இறங்கி பார்த்துருவோம். ஆழம்லாம் சூப்பராக இருக்குது.
ஆழமெல்லாம் சூப்பராக இருக்குது. ஒரு அடிக்கு மேலே இருக்குது. ஒரு அடினா இந்த 4 வேற இந்த வரைக்கும் போகுது. ஒரு அடினா அப்புறம் ஒரு குச்சை ஒடிச்சிட்டு வந்துட்டு ஒரு அடி போகல அப்படிம்பாங்க. இந்த இறக்குள்ள வண்டி லொட்டேட்டரை மேலே ஏற்றக்குள்ளே இந்த அளவுக்கு வெட்டிக்குது உள்ள ஆழம். இதை காட்டினா அதை காட்டின மாதிரி தான். சரி, ஓகே, இன்றைக்கு டியூட்டி முடிந்தது, அவ்வளோதான். போயிட்டு இதுக்கு மேலே இருக்கிற ஃபுட்டேஜெல்லாம் வச்சு வீடியோவை எடிட்டிங் பண்ணி முடிச்சுட்டு இருக்கிற வேலையை பார்க்கலாம். மாட்டுக்கு வேறு எல்லாம் தீனி போடாத விட்டு போயிட்டாங்க, அது வேறு போடணும், தண்ணி காட்டணும். சரி, ஓகே, அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye.